டைரக்டர் lokesh kanagaraj அவர்கள் சமீபத்தில் நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காரு கூலி படத்துடைய ப்ரொமோஷன் சம்மந்தமாக. ஸோ அப்போ வந்து ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணாங்க. sivakarthikeyan உடைய நடிப்பில் உருவாகிட்டு இருக்கிற பராசக்தி படம் வந்து எல்லாருக்குமே தெரியும். இந்த படத்தில் வில்லன் கதாபாத்திரத்தில் நடிக்கிறதுக்காக லோகேஷ் கிட்ட வந்து அணுகியிருக்காங்க. அதுக்காக வந்து டூ டைம்ஸ் நம்ம சுதா கொங்கராவை வந்து சந்திச்சும் பேசியிருக்காரு லோகேஷ் அவர்கள். அந்த கதை வந்து ரொம்பவே வந்து பிடிச்சும் போயிருக்கு நம்ம லோகேஷ்க்கு. நடிக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கவும் செஞ்சுருக்காரு. பட் ஆனால் நம்ம சிவா sivakarthikeyan அவர்களும் வந்து நீங்கள் வாங்க அப்படின்ற மாதிரி வந்து கூப்பிட்ருக்காங்க. நீங்கள் நம்பி வாங்க அப்படின்ற மாதிரி லோகேஷை கூப்பிட்ருக்காரு. பட் ஆனால் கூலி படத்தோடைய வேலைகள் வந்து இருந்ததால் அதை வந்து நடிக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி அவர் கொஞ்சம் வருத்தமாக தான் சொல்லியிருக்காரு. லோகேஷ் அவர்களை வில்லன் கதாபாத்திரம் பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஏன்னா அவரோட டைரக்ஷனில் தானே நிறைய வில்லன்ஸ் வந்து உருவாகியிருக்காங்க படத்தில், ரசிகர்களோட மனசில் இடமும் பிடிச்சிருக்காங்க. அப்படி இருக்கிற ஒரு லோகேஷ் வந்து வில்லனாக நடித்தா சூப்பராக தான் இருந்திருக்கும்ல. பட் ஆனால் கூலி படத்தால் வந்து அது மிஸ் ஆயிடுச்சேன்ற மாதிரி ரசிகர்களும் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய சோர்ஸ் வந்து சொல்லிச்சு கூலி படத்தில் sivakarthikeyan வந்து ஏதோ ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி பண்ணுறாரு, கேமியோ ரோல் மாதிரி பண்ணுறாரு, இது வந்து கன்ஃபார்ம் தான் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சில செய்திகள் வந்தாலும் ஒரு சில சைடு வந்து இல்லை இல்லை அது வந்து ரூமர்ஸ் தான், அப்படிலாம் கிடையாதுன்ற மாதிரியும் வந்துக்கிட்டு இருக்கு. படம் ரியோ ஓப்பன் ஆகட்டும், கண்டிப்பாக நம்ம வந்து பார்ப்போம். இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.